பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
திருக்கண்டியூர். மூலவர் ஹரசாப விமோச்சன பெருமாள் நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். உற்சவர் கமலநாதன், தாயார் கமலவல்லி. தீர்த்தம் கபால மோட்ச புஷ்கரணி, பத்ம தீர்த்தம், கபால தீர்த்தம், குடமுருட்டி நதி. விமானம் கமலாகிருதி விமானம். பரமசிவன் பிரம்மனின் ஒரு தலையை கிள்ளியதால் அவர் கபாலம் கையில் ஒட்டிக்கொள்ள அந்த சாபத்தை இந்த பெருமாள் விமோச்சனம் செய்து வைத்ததாக ஐதீகம். திருக்கரம்பனூரிலும் இதே ஐதீகம்தான். பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவருக்கும் கோபுரங்களுடன் கூடிய தனி கோயில்கள் கால் கிலோமீட்டர் தூரத்திற்குள் உள்ளன. பெருமாள் கோயிலில் ஒரு சன்னதியில் முன்புறம் சக்கரத்தாழ்வாரும் பின்புறம் நரசிம்மரும் உள்ளனர். ஆனால் சுவற்றின் ஓரமாக ஸ்தாபித்திருப்பதால் பின்புறம் சென்று நரசிம்மரை சேவிக்க முடியாது. ஆண்டாள் தேசிகர் சன்னதிகளும் உள்ளன. பிரம்மாவின் கோயில் மூடப்பட்டுள்ளது. பிரம்மா சரஸ்வதி சிலைகள் சிவன் கோயிலில் ஒரு மூலையில் வைக்கப்பட்டுள்ளன. சிவனுக்கு பிரம்மசிர கண்டீஸ்வரர் என்று பெயர். பக்கத்தில் கல்யாணபுரம் என்கிற ஊரில் கல்யாண வெங்கடேஸ்வரர் கோயில் இருக்கிறது. திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
பிண்டியார் மண்டையேந்தி பிறர் மனதிரிதந்துன்னும் முண்டியான் சாபம் தீர்த்த ஒருவனோர் உலகமேத்தும் கண்டியூர் அரங்கம் மெய்யம் கச்சிவேர் மல்ல என்ன மண்டினார் உய்யலல்லால் மத்தையார் குய்யலாமே.
திருக்கூடலூர். மூலவர் வையம் காத்த பெருமாள் ஜெகத் ரக்ஷகன். உய்ய வந்தார் நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். உற்சவர் அதே பெயருடன் கையில் செங்கோல் தாங்கி நிற்கிறார். தாயார் பத்மாசினி புஷ்பவல்லி. தீர்த்தம் சக்கர தீர்த்தம், காவிரி நதி. விமானம் சுத்த சத்வ விமானம். இங்கே தேவர்கள் நந்தக முனிவரோடு கூடி பெருமாளை சேவிக்க வந்தபடியால் இந்த ஊருக்கு கூடலூர் என்று பெயர் உண்டாயிற்று. காவிரி இந்த ஸ்தலத்திற்கு வந்து இழந்த ஒளியை மீண்டும் பெற்ற இடம். இந்த கோயில் காவிரி வெள்ளத்தில் மூழ்கி மண்மேடாகிவிட்ட போது ராணி மங்கம்மாள் கோயிலை புதுப்பித்ததாகவும் இந்த கோயிலுக்கான மூலவர் விக்கிரகங்கள் அருகிலுள்ள கீழவளத்தூரைச் சேர்ந்த தீட்சிதர் ஒருவர் சொப்பனத்தில் பார்த்தபடி தோண்டி எடுத்து அவ்வூரிலேயே பிரதிஷ்டை செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
தாம் தம் பெருமையறியார் தூதுவேந்தற்காய வேந்தரோர் போல் காந்தல் விரல் மென்கலை நன்மடவார் கூந்தல் கமழும் கூடலூரே.
திருக்கவித்தலம். மூலவர் கஜேந்திரவரதன், புஜங்கசயனம், கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் ரமாமணிவல்லி. தீர்த்தம் கஜேந்திர புஷ்கரணி, கபில தீர்த்தம். விமானம் ககனாக்கிருதி விமானம். ஆதி மூலமே என்று அழைத்த போது கஜேந்திரனுக்கு அபயம் அளித்த ஸ்தலம். காவிரி கரையில் இருப்பதால் இப்பெருமாளை ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன் என்பர். திருமழிசை ஆழ்வார் பாடல் பெற்ற ஸ்தலம்.
கூத்தமும் சாரா கொடுவினையும் சாரா தீமாத்தமும் சாரா வகையறிந்தேன். ஆத்தங்கரை கிடக்கும் கண்ணன் கடல் கிடக்கும் மாயன் உரை கிடக்கும் உள்ளத்தனக்கு.
திருப்புள்ளம்பூதங்குடி. மூலவர் வல்வில் ராமன், புஜங்கசயனம், கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் பொற்றாமரையாள், ஹேமாம்புஜவல்லி. தீர்த்தம் ஜடாயு தீர்த்தம், கிருத்ர தீர்த்தம். விமானம் சோபன விமானம். ஸ்ரீராமன் ஜடாயுவுக்கு மோட்சம் அளித்த பின் சிரம பரிகாரம் செய்து கொள்ளும் நிலையில் கோயில் கொண்டதாக கூறப்படுகிறது. சீதையை பிரிந்த நிலையாகையால் பக்கத்தில் சீதை இல்லை. பூமி பிராட்டி மட்டுமே அமர்ந்திருக்கிறார். தனி கோயில் நாச்சியாருக்கே பொற்றாமரையாள் என்று பெயர். உற்சவ மூர்த்தியான ராமனுக்கு சதுர்புஜங்கள் உள்ளன. திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
அறிவதறியான் அனைத்துலகுமுடையான் என்னையாளுடையான் உரியமானுருவாய கூத்தன் மன்னை அமருமிடம் நரிய மலர் மேல் சுரும்பார்க்கா எழிலார் மன்ன நடமாடா பொறிகள் சிரவண்டு சபாடும் உள்ளம்பூதம் குடிதானே.